நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சன்னா மசாலா பூரிக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகிற மாதிரி ஒரு டிஷ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சேனலுக்குள்ளே போகலாம். Welcome to my channel Venu Tamil. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ எங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தராக நினச்சி. ஓகேப்பா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்காக வந்து ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, இந்த மூணு வந்து எண்ணெய் சூடானதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து ரொம்ப ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ரெண்டு வரமிளகா எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ரெண்டு வரமிளகா கூட சேர்த்திக்கலாம். இதை நல்லா வணக்கி பொன்னிறமானதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் மூணு தக்காளி வந்து எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த பொருளெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் சேர்க்க வேண்டிய மசாலா வந்து மஞ்சள் தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன். நான் வந்து மல்லித்தூள் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணது தான். எல்லா குழம்புக்குமே நம்ம இது யூஸ் பண்ணலாம். எப்படிங்கிற வீடியோ வந்து தனியாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். அப்புறம் கரம் மசாலா ஒரு ஹாஃப் டீஸ்பூன். இந்த மூணும் நல்லா மிக்ஸ் ஆகி பச்சை வாசம் போனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நம்ம வந்து தண்ணி விட்டுக்கிறோம். தண்ணி விட்டு அதை நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சுண்டல் வந்து நான் வந்து ஆல்ரெடி மார்னிங் நான் ஊற வச்சு ஈவினிங் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து ஒரு பங்கு மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற சுண்டல் எல்லாமே அந்த குழம்புக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து இதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. இது வந்து கொஞ்சம் பார்க்குறக்கு வந்து இப்போ தண்ணியாக சலசலன்ட்டு தான் இருக்குது. பட் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா மீதி எடுத்து வச்சதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு சுற்று சுற்று மட்டும் விட்டு அப்படியே வந்து இதுக்குள்ளே வந்து கொட்டிடணும்.
தேங்காய் ஊற்றினா தான் அது வந்து அந்த கிரேவி பதம் கிடைக்கும் அப்படிம்பாங்க. அப்படி இல்லை, இந்த சுண்டலில் வந்து இப்படி செஞ்சு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் பார்க்குறக்கு அழகாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம எடுத்து இறக்குனா வேலை முடிஞ்சுதுங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு பார்க்குறப்போ. நம்ம அந்த சுண்டலை வந்து அரைச்சி போட்டதுக்கப்புறம் எவ்வளோ கிரேவி பதத்தில் வந்துச்சு. இது பூரிக்கு சூப்பராக இருக்குது. எங்கள் குட்டீஸ் எல்லாம் வந்து சுண்டலே சாப்பிட மாட்டாங்க விரும்பி, என் பையன்லாம். ஆனால் நேற்று நான் வந்து பூரி சுட்டு கொடுத்து இந்த சுண்டல் குழம்பு வச்சு சுண்டல் அவ்வளோ அழகாக சாப்பிட்டாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பூரியும் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக சுடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.